அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கார்த்திகை மாதம். தற்போது கார்த்திகை மாதம் துவங்கி இருக்கு. இந்த நாளில் நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லதுங்க. அந்த வகையில் குறிப்பாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை விரதம், இந்த விஷ்ணு வழிபாடு நாம் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்தோம் அப்படின்னா மிக பெரும் நன்மைகளை பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதம் துவாதசி நாளில் துளசி தேவி மகா விஷ்ணுவை திருமணம் செய்து கொண்டதா ஐதீகங்கள் சொல்லுவாங்க. இதனால் கார்த்திகை மாதம் முழுவதுமே விரதம் இருந்து துளசி தலைகளால் மகாவிஷ்ணுவை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா ஒவ்வொரு துளசி தலைக்கும் ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செய்த பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. துளசி மாலை அணிபவர்களிடம் மகாலட்சுமி எப்போதும் வாசம் செய்வாள் என்பது சாஸ்திரங்கள் மூலமாக அறிவுறுத்தப்படுது. அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாத வழிபாடு பற்றிய நிறைய தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் என்னதான் கஷ்டம் இருந்தாலும் நாம் ஒரு சில விஷயங்களை மாற்றி செய்யும்போது, அதற்கான பரிகாரங்களை செய்யும்போது கண்டிப்பாக அதற்கான மாற்றத்தை நம்மளால் பெற முடியும். வாழ்க்கையில் என்னால் முன்னேற முடியல, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கஷ்டம் இருக்குங்க. அதாவது எனக்கு உடல்நிலை சரியில்லை, கடன் பிரச்சனை இருக்குது, வீடு கட்ட முடியல, திருமணம் செய்ய முடியல, குழந்தை பாக்கியம் இல்லை, என்னோடய பிள்ளைகளுக்கு பிரச்சனையாக இருக்குது, வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறவங்க நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பரிகாரம் கேட்டு அதை செய்வதன் மூலமாக கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் இது போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் இனி அனைத்துமே நன்மையாக நடக்கும் என்று சொல்லலாம். கார்த்திகை மாத வழிபாடு பற்றி மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாவிஷ்ணுவை கஸ்தூரியால் அலங்கரித்து தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் தேவாதி தேவர்களால் பெற முடியாத பாக்கியத்தை கூட பெற முடியும். விஷ்ணுவனுடைய சன்னதிக்கு நேரே அமர்ந்து கொண்டு பகவத்கீதையின் விபூதி யோகம், பக்தி யோகம், விஸ்வரூப யோகம் ஆகியவற்றை பாராயணம் செய்தால் சகல பாவங்களும் நீங்குவதோட புண்ணியங்களும் நமக்கு நன்மை வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நவகிரக மூர்த்திகள் விரதம் அனுஷ்டித்து நாம் வரம் பெற கார்த்திகை ஞாயிறு விரதத்தை மேற்கொள்ளணும். முதல் ஞாயிறு தொடங்கி 12 வாரங்கள் கடைபிடித்தா நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கி சிவசக்தியினுடைய பேரருளால் கிடைக்கக்கூடியது அடியாளர்களுடைய நம்பிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் தன்னை பிரிந்து திருமகளுடன் மீண்டும் சேர்வதற்காக மகாவிஷ்ணு தவம் மேற்கொண்டு சிவபெருமானது அருளை பெற்ற திருத்தலம் தான் ஸ்ரீ வாஞ்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய குப்தகங்கை தீர்த்தத்தில் நம்ம நடைபெறக்கூடிய கார்த்திகை ஞாயிறு நீராடல் உற்சவம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இது ரொம்பவே பிரசித்தி பெற்றதும் கூட. ஆண்டுதோறும் கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகாலை 5 மணி முதல் 6 மணிக்குள் சிவபெருமானும் பார்வதி தேவியும் அஸ்திர தேவரோடு பிரகார வலம் வந்து குப்த கங்கையின் கிழக்கு கரையில் ஆசி வழங்கி அருள்பாலிக்கிறாங்க. கார்த்திகை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த குப்த கங்கையில் நீராடினா பிரம்மஹஸ்தி தோஷம், திருடுவதால் வரக்கூடிய பாவம் மற்றும் மன சஞ்சலத்தால் ஏற்பட்ட பாவங்கள் ஆகியவை அனைத்தும் நீங்கிவிடும் என்று சொல்லப்படுது. அதே போல் கார்த்திகை மாதத்தில் 30 நாட்களிலும் அதிகாலையில் நீராடி விரதம் இருந்து சிவ விஷ்ணு பூஜைகள் மற்றும் தீப தானம் செய்து வீட்டின் எல்லா இடங்களிலும் தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து வழிபட்டால் குறைவற்ற மகிழ்ச்சி உண்டாகும் என்று புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. இப்படி கார்த்திகை மாத வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இந்த மாதத்தில் நாம் வழிபடக்கூடியது எல்லாமே நம்ம பாவங்களை போக்க வல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய சோமவாரம் விரதம் இருப்பது சிவபெருமானுடைய அருளை முழுவதுமாக பெற்றுத்தரும். கார்த்திகை மாதத்தில் தான் சிவனுக்கு சங்காபிஷேகம் நடத்தப்படுது. இந்த சங்காபிஷேகத்திற்கும் மற்ற அபிஷேகங்களுக்கும் உரிய பொருட்களை வாங்கி கொடுத்தா அசுவமேத யாகம் செய்த பலனை நமக்கு பெற முடியும். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயனான முருகப்பெருமானையும் ஹரிஹர சுதனான ஐயப்பனையும் மாலை அணிந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யலாங்க. குறிப்பிட்டு கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபம், சோமவார விரதம், உமாமகேஸ்வர விரதம், கார்த்திகை ஞாயிறு விரதம், கார்த்திகை விரதம், விநாயகர் சஷ்டி, இது மட்டும் இல்லாமல் முடவன் முழுக்கு, கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி, துளசி கல்யாணம், பிரபோதினி ஏகாதசி, ரமா ஏகாதசி போன்ற வழிபாடுகள் மேற்கொள்ளலாம். இது ரொம்ப ரொம்ப பலனை கொடுக்குங்க. நீங்களும் இது போல் மேற்கொள்ளுங்க. கார்த்திகை மாதத்தில் திருக்கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய தீபம் பரணி தீபம், மேலும் யம தீபம், இவை எல்லாமே சொல்லுவாங்க. வாழ்க்கை மட்டுமல்ல, சுகமான மரணம் ஏற்பட்டு யம யோக துன்பமின்றி இறைவன்கிட்ட சேர்வதற்கும் முன்னோர்கள் யம துன்பங்களில் இருந்து விடுபட்டு இறைவன் திருவடியை அடைய வேண்டும் என்பதற்காகவும் ஏற்றப்படுவது தான் இந்த பரணி தீபம். இப்படி கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றுவதில் கூட இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டால் ஆமாங்க, தீபம் ஏற்றுவதில் கூட பல வகையான விஷயங்கள் இருக்குது. கார்த்திகை மாத வழிபாடுகளை நீங்களும் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. முருகப்பெருமானுக்கு 2 நட்சத்திரங்கள் உகந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அதில் ஒன்று விசாக நட்சத்திரம், மற்றொன்று கார்த்திகை நட்சத்திரம் தான். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தன்று பிறந்தவங்க. ஆகையால விசாக நட்சத்திரம் முருக கடவுளுக்கு உரிதாயிற்று அப்படின்னும், சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறிகளாக தோன்றி சரவண பொய்கையில் குழந்தையாய் தவழ்ந்த முருகனை கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தங்க. கார்த்திகையும் முருகனுக்கு உரிய நட்சத்திரமாயிற்று என்று சொல்லுவாங்க.
கார்த்திகை திங்களில் பௌர்ணமியோடு கூடி வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரமும் முருக வழிபாட்டிற்கு ஏற்ற ஒன்று. கார்த்திகை தீப திருநாள் அன்று தீபங்கள் ஏற்றி முருகனை வழிபடுவது ரொம்பவே சிறப்புங்க. கார்த்திகை மாதத்தில் மேலும் பௌர்ணமி அன்று பூமிக்கு மிக அருகில் சந்திரன் வருகிறாரு. அன்றைய தினம் சிவசக்தி சமேதராய் பூமிக்கு மிக அருகே வந்து இறைவனும் இறைவியும் அருள்பாலிப்பாங்க. கார்த்திகை திருவோணம் ஆகிய இரண்டு நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திர சக்தி தருவதால இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் விரதம் இருக்க வேண்டும் என்றும் இந்து மதத்தில் சொல்லப்படுது. கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைப்பதும் இல்லத்தில் இரு வேளைகளில் தீபம் ஏற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்க்கையில் ஒளி வீசும். கார்த்திகை மாதம் தினமும் விளக்கேற்ற முடியாதவங்க துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி ஆகிய 3 தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்றணும். இந்த மாதத்தில் கார்த்திகை மாதத்தினுடைய தொடக்கத்திலும் முடிவிலும் இரு நாட்களிலும் கார்த்திகை நட்சத்திரம் வருமானால் இரண்டாவது வரக்கூடிய நாளில் கொண்டாடுவது ரொம்பவே மரபு. கார்த்திகையில் முருகப்பெருமானுக்கு சந்தனம், அபிஷேகம் இவையெல்லாம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். வெண்கலம் அல்லது வெள்ளி விளக்கில் நெய்யிட்டு தீப ஒளியோடு வேதம் அறிந்து நாம் விண்ணவருக்கு தானம் அளித்தோம் அப்படின்னு சொன்னால் இல்லத்தில் தடைப்பட்ட சுப காரியங்கள் கூட மகிழ்வோடு நிறைவேறும். கார்த்திகை மாதம் முதல் நாளில் காவேரியில் நீராடி ஐப்பசி மாதத்தில் நீராடும் துலாஸ்தான பலனை இந்த ஒரே நாளில் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வருவது மிக மிக சிறப்புங்க. கார்த்திகையில் கிரிவலம் வரும் பொழுது மழை பெய்ய நேரிட்டால் அந்த மழையில் நனைந்தாலே தேவர்களுடைய ஆசி கிடைக்கும். திருவண்ணாமலையை கார்த்திகை பௌர்ணமி அன்று தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் வலம் வருவாங்களாம். இந்திரன், வருணன், வாயு, குபேரன், யமன் ஆகியோரும் வலம் வந்திருக்காங்க. மகாவிஷ்ணு மகாலட்சுமியுடன் வலம் வந்திருப்பதாகவும் புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. இந்த கார்த்திகை மாதத்தில் ஏகாதசிக்கு அடுத்த நாள் துளசி தேவியை மகாவிஷ்ணு மணந்ததாகவும் ஒரு கதை சொல்லப்படுது. மகாவிஷ்ணு நெல்லி மரமாக தோன்றியவர் என்பதால கார்த்திகை ஏகாதசி அன்று துளசி செடியோடு நெல்லி மரத்தடியில் பூஜை செய்ய வேண்டும். நெல்லி மரம் இல்லாத பட்சத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய துளசி மாடத்தில் நெல்லி மரத்தின் ஒரு சிறிய கிளையை வைத்து கூட பூஜை செய்து கல்யாணம் செய்தால் திருமணமாகாத பெண்களுக்கு விரைவிலேயே திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திகை ஞாயிறு மிகவும் போற்றப்படுது. இதனால் யம வாதனை, யம பயம் இவை எல்லாமே நீங்கும். கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியும் கூடி வரக்கூடிய இந்த நாளில் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகனை வழிபாடு செய்வது சிறப்பானது என்றும், அந்த நாளில் முருகன் சன்னதியில் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்வது பாக்கியம் என்றும் சொல்லப்படுது. ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் எழுந்தருளி கார்த்திகை கோபுர வாசல் பக்கம் கட்டப்பட்டிருக்கக்கூடிய சொக்கப்பனை ஏற்றப்படும் காட்சியை கண்டு மகிழ்வாங்க. கார்த்திகை மாதம் பௌர்ணமி திதி அன்று ஒட்டி செடி என்ற நாயுருவி வேரினை பற்றி வீட்டிற்கு எடுத்து வந்தால் தன லாபம் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். மேலும் சோமவார விரதம் இருப்பது பாவங்களை விரட்டும். கார்த்திகை மாதம் காவிரியில் நீராடுவதும் தீபஸ்தானம் செய்வதும் வெண்கல பாத்திரம் தானியம் பழம் தானம் என செய்வதும் செல்வ வளத்தை சேர்க்கும் என்றும் நம்பப்படுது. கார்த்திகை புராணத்தை கேட்டாலே நோய், ஏழ்மை இவை அனைத்தும் அகலும். கார்த்திகை மாதம் செய்யக்கூடிய தானத்துக்கு இருமடங்கு பலன் உண்டு. கார்த்திகையில் அதிகாலையில் நீராடி கடவுளை வழிபட்டால் துன்பங்கள் விலகும். கார்த்திகையில் மாதத்தில் நெல்லிக்கனி தானம் செய்தால் உயர் பதவி கிடைக்கும். கார்த்திகை மாதம் ஆலயத்தை சுத்தம் செய்தால் அளவிடக்கூடிய பலன்களை நம்மளால் அளவிட முடியாத பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லுவாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கார்த்திகை மாதம் முதல் நாள் எப்படிப்பட்ட வழிபாடு என்ற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.